சீர் பெரும் மாயோன் மைக்க கம்சனை செய்த காதல்.
காதல்.
பார்ப்புகழ் வேத நன்னூர் பரராஜர் முனிவன் செய்தே. யோர் புகழ் தமிழில் வில்லில் இசை கூற பாட ஞானம்.
பாட ஞானம்.
கார்புகழ் மதகம்பிரான் கணபதி காப்புதாமே. மாயவரே ரகுராமா எங்கே வா வா.
வா வா.
வஞ்சனைகள் பறந்தோட என் நெஞ்சில் வா வா. காயாம்பு மேனியோனே என் கனவில் வா வா. கருநிற வண்ணனே என் கருத்தில் வா வா. ஆயர் குலத்துதித்தோனே அன்புடன் கருடன் மீதில் ஏறி.
அம்மா.
அன்புடன் என்னை வந்தாதரிப்பாயே. நாடு மிக நல்ல நாடு.
நல்ல நாடு.
நாவலர்கள் புகழும் நாடு.
நாடு.
கோடை மழை பொழியும் நாடு.
நாடு.
குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு.
வீசும் நாடு.
இஞ்சி பிஞ்சி விளையும் நாடு. இஞ்சி பிஞ்சி விளையும் நாடு. இருவாச்சி மலரும் நாடு.
விளையும் நாடு. விளையும் நாடு.
கட்டுக்கல்ல கொலிகானோ.
காணும்.
கதிர் உலக்கு நெல் விளையும்.
விளையும்.
நீ அரிதாள் அறுத்துவரே.
அறுத்துவரே.
மறுநாள் பயிராகும்.
ஆகும்.
அரிதாளின் கீழாக.
கீழாகே.
ஐ கலந்தேன் கூடு கட்டும்.
கட்டும்.
மாடு கட்டி போரடித்தான்.
போரடித்தால்.
வாழாது ஜன்னல் என்று.
நல்லன்றி.
யானை கட்டி போரடிப்பார். யானை கட்டி போரடிப்பார். அழகு திரு மதுரையிலே.
கட்டி போரடிப்பார். கட்டி போரடிப்பார். அழகு
நாடு மிக நல்ல நாடு.
நாவலர்கள் புகழும் நாடு.
கோடை மழை பொழியும் நாடு.
குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு.
நீர்வளம், கார்வளம், செல்வ வளம், மக்கள் வளங்கள், இந்த வளங்கள் எல்லாம் ஒருங்கமைக்கப்பட்ட நாடுதான் வடதேசத்திலே வடமதுராபுரி பட்டணம்.
நிலவளம், கன்னல் வளம், சென்னல் வளம், மலை வளங்கள். எந்த நாடு? சரி. அடே அப்பா, ஆமா.
வடமதுராபுரி பட்டணத்தை மன்னர்கள் ஆட்சி காலத்தில் உக்கிரசேனன் என்று சொல்லக்கூடிய ஒரு மன்னனானவன் ஆறில் ஒரு கடமை வாங்கி அசையாத மணியும் கட்டி
என்ன? ஆ. ஊரிலிருந்து குறையாமல் குவைலைத்து எப்படி அரசாண்டு வருகின்றார்.
ஆண்டு வரும்போது உக்கிரபானு என்று சொல்லக்கூடிய பெண்ணை திருமணம் முடித்து மன்மதனும் ரதியும் போன்று வாழ்ந்து வரும்போது இறைவன் திருவருளாலே உக்கிரபானு பெண்மணியானவள் அழகான ஒரு ஆண்மதலை பெற்றெடுத்தாய்.
முடித்து வாழ்ந்து வரும்பொழுது அப்படி
குழந்தை பிறந்த போது பிள்ளையுடைய பலாபலனை பார்க்க வேண்டும் என்று ஒரு சோதரனை வரவழைத்தார்கள்.
என்று அப்படி
வந்தான் ஜோதிடன் பாலாலை பரலை கழுகி பலகையிலே பாவித்து சொல்லுகின்றார்.
என்ன சொல்லுகின்றார்?
ஏ மன்னா, குற்றமில்லாதே உக்கிரசேனாக்கே கொண்டே பாலல் பிறந்த
என்ன? உக்கிரசேனாக்கே பிறந்த பலன் தன்னை
உக்கிரசேனா
பாலம்
இந்த நாட்டிற்கும் எல்லா ஜனத்திற்கும்
எல்லா ஜனத்திற்கும்
எப்போதும் துயர் தப்பாமலே செய்வார்.
போடு போட்டு
சொந்தமாகவே மாறி பொழியார்
மாறி பொழியாது
துன்பமே என்று என்போம் வராதுகா
மாகவே மாறி பொழியாது
மாறி பொழியாது.
என்றுமே இன்பம் வராது.
இந்த பாலன் இருந்தாலும் ஆகாது
ஆகாது.
என்று தான் வதை செய்வது நன்றென்றார், என்று தான் வதை செய்வது நன்றென்றார். போடு
அப்படி
ஏமன்னா, இந்த பாலகன் இந்த நாட்டிலே இருப்பானே ஆனால் மாறி என்று சொல்லக்கூடிய மாதம் ஒன்று மழை என்பது கிடையாது.
என்ன? ஐயோ,
இந்த குழந்தையை நீங்கள் வளர்க்கிறதை விட நாடு விட்டு நாடு கடத்துவதே மேல்.
நாடு நன்றாக இருக்க வேண்டும், நாட்டு மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்த அந்த உக்கிரசேன மன்னனானவன் அழகாக ஒரு கஞ்ச பாத்திரத்தை உண்டு பண்ணி வடமதுரை ஆளக்கூடிய உக்கிரசேனனுடைய புதல்வன் என ஒரு வாசகத்தை எழுதி
ஆமா, யமுனை ஆற்றிலே விடுகின்ற
அந்த யமுனை ஆற்றிலே விட்ட பெட்டகமானது எப்படி வருகிறது?
தள்ளி தள்ளி எல்லையில் மிதந்துதான்
தள்ளி தள்ளி அலையில்
தக்கதோர் கஞ்ச பாத்திரம் முன்வர
துர்கஞ்ச
மிக்கி போனானது தண்ணிலே சொந்தமாக பேழையை விட்டனை, சொந்தமாகவே பேழையை விட்டனை,
சொந்தமாகவே பேழை சொந்தமாகவே பேழை எடுத்து.
பேழையை விட்டனை, விட்டனை.
ஆற்றிலே விட்ட பேழையானது அசைந்து அசைந்து மந்திரமாகிரி நகரம் பக்கம் வருகின்றது. மந்திரமாகிரி நகரத்தை ஆண்டு வருகின்றான் ஆணையரச மன்னன்.
அப்படி
ஆமா, சரி.
அவருடைய மனைவி திருத்தேவி. இவர்களுக்கு எல்லா செல்வங்கள் இருந்து புத்திர சந்தானம் என்பது இல்லை.
இல்லை.
குழந்தை இல்லாத திருத்தேவி மங்கையானவள் ஒரு நாள் தினத்திலே தோழி பெண்களை கூட்டிக் கொண்டு யமுனை ஆற்றுக்கு நீராட வருகின்றாள்.
ஆனவள்
அப்படி
ஆற்றிலே ஒரு பேழை வருவதை கண்டாள்.
அடி தோழி, அதோ ஒரு பேழை வருகிறது பார்த்தாயா?
என்ன? ஆமா.
இந்த பேழைக்குள் என்ன இருக்கும்னு நினைக்கிறேன்.
எதுனாலும் ஆக்கப்பட்ட பொருள் எல்லாம் அரசாங்கத்திற்கு சொந்தம் என்று சொல்லுவார்கள்.
அப்படியானால் அந்த பேழையை எடுத்து மன்னனிடத்தில் கொடுத்து விட வேண்டும்.
பேழையை எடுத்துக்கொண்டு ஆணையரச மன்னனுடைய முன்பிலே வைத்தார்கள்.
அப்படி
பேழையை திறந்து பார்க்க அழகான ஒரு ஆண்மதலை இருப்பதை கண்டார்கள்.
ஆஹா,
கஞ்ச பாத்திரத்தில் வந்த தன்மையாலே அந்த பாலனுக்கு கம்சராஜன் என்று பெயரை வைத்தார்கள்.
அடேங்கப்பா,
கம்சன் என்று பெயருமிட்டு பெயருமிட்டு
பேருமிட்டு
கட்டுடனே வளர்த்து வாராய், கட்டுடனே வளர்த்து வாராய், வளர்த்து வாராய்.
வளர்த்து வராள், வளர்த்து வராள். பெயருமிட்டு
உடனே வளர்த்து வாரார் வளர்த்துவார், உடனே வளர்த்து வாரார் வளர்த்துவார்.
வளர்த்து வராள், வளர்த்து வராள்.
வளர்ந்தானே பாலகன் வளரும் இறை சந்திரன் போல். ஒரு வயது இரண்டாகி உற்று மூன்று நாளாகி ஐந்தான திருவயது
திருவயதில்
ஐந்தான திருவயதில்,
அறிவுகளை படிக்க வைத்தார்.
படிக்க வைத்தார்.
ஐந்தான திருவயதில்
திருவயதில்
திருவயது
அறிவு கலை படிக்க வைத்தார், படிக்க வைத்தார்.
படிக்க வைத்தார்.
கம்சராஜன் என்று பெயரை வைத்து நாளொரு வண்ணம் பொழுதொரு மேனியாக வளர்த்து வரும்போது கம்சனுக்கு 5 வயது பிராயம்.
சரி. ஆமா.
பாடசாலைக்கு அனுப்பினார்கள்.
ஆ,
பள்ளிக்கூடத்தில் வந்த கம்சராஜன் ஒழுங்காக படிக்கின்றானா?
இவரும் படிக்கவில்லை, மற்ற சிறுவர்களை படிக்க விடுவதில்லை, பல தொல்லை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்.
இல்லை.
கம்சனுக்கு இடையூறு செய்கின்றான்.
அப்படி
அதாவது அங்கே உள்ள தோழன்மார்கள் எல்லாம் சொன்னார்கள், டேய் தம்பி, இந்த கம்சன் ஒழுங்கா படிக்கல, நேற்றைக்கு என்னுடைய புக்கை தூக்கிட்டு ஓடிட்டான்,
என்னடா?
புக்கை தூக்கிட்டு ஓடிட்டான்.
என் பேனாவை எடுத்துட்டு ஓடிட்டான்.
ஏன் சிலேட்டை உடைச்சு விட்டான்.
ஸ்லேட்டா? இது எந்த காலத்துல இருக்கா?
ஆமா, அந்த அது இப்போ, ஆனா அந்த காலத்துல சிலேட் உண்டு.
இப்ப ஸ்லேட் எல்லாம் கிடையாது. அப்படியா?
ஆமா,
உடனே அங்கே உள்ளவர்கள் எல்லாம் கம்சனை அனாதை அனாதை என்று சொன்னார்கள்.
அநாதை என்ற வார்த்தை கேட்டவுடனே மனமாடிய கம்சராஜன் ஆனவன் என்னமா செய்கின்றான்?
அப்படியானால் ஆணையரசனும் திருத்தேவியும் நம்மளை வளர்த்த வருகின்றார்கள்.
அதானே.
அப்படியானால் என்னை பெற்ற தாயும் தந்தையும் எங்க இருக்கின்றார்களோ தெரியவில்லை.
இனிமேலும் இந்த ஊரில் இருந்தால் எல்லோரும் நம்மை பற்றி ஏளனமாக பேசுவார்கள்.
அனாதை என்று பெயரெடுத்து இந்த ஊரிலே இருக்கக்கூடாது என்று
எங்காவது பரதேசம் போக வேண்டும் என்று
கம்சராஜன் கால் போன போக்கிலே நடந்து நடந்து எங்கே வருகிறான் பாருங்கள்.
எங்கே வருகின்றார்?
வாழ்வழிந்து மறுபதியில் மறுபதியில் வாழ்வழிந்து மறுபதியில் வாய்த்த கம்சன் போயினானே போயினானே.
வாழ்வழிந்து மறுபதியில்
மறுபதியில்
வாழ்வழிந்து
மறுபதியில்
வாய்த்த கம்சன் போகினானே
போயினானே.
தாழ்வு வந்து விளைந்ததினால் சராசந்தன் ஊரதிலே வேழமோண்ட வாகினி போல் மெத்த நொந்து மனம் சோர்ந்த ஆயோதே வித்தை படிக்கும் வித்தை படிக்கும் ஆயோத வித்தை படிக்கும் அத்தனையும் பார்த்து நின்றான்.
பார்த்து நின்றார்.
ஆயுதே வித்தை படிக்கும் வித்தை படிக்கும் ஆயுத வித்தை படிக்கும் அத்தனையும் பார்த்து நின்றார்.
பார்த்து நின்றார்.
வாழ்வழிந்து மறுபதிக்கு போக வேண்டும் என்று கம்சராஜன் கால் போன போக்கிலே நடந்து நடந்து மதக நாட்டுக்கு வருகின்றார்.
என்று
அப்படி
மதக நாட்டை ஆண்டு வருகின்றார் சராசந்த மன்னன். அங்கே வரும்போது வசுதேவர் என்று சொல்லக்கூடிய ஒரு குலகுரு அங்கே உள்ள பெரிய அதாவது மன்னர் வீட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் வீல் பயிற்சி சொல்லிக் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்.
இதை மறைவாக நின்று பார்க்கின்றான் இந்த கம்சராஜனானவன். உடனே பார்த்தார் வசுதேவர், யாரப்பா அது மறைந்திருந்து பார்ப்பது? வாங்கி என்ன?
குருநாதா, என் பெயர் கம்சராஜன்.
ஆஹா.
தாய் தந்தை யார் என்று தெரியாமல் எங்கேயாவது விழுந்து சாகணும்னு வந்தேன்.
ஐயோ
வந்த இடத்திலே உங்களை பார்த்தேன். நீங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய வித்தையெல்லாம் எனக்கு படிக்க வேண்டும் என்று ஆர்வமாக இருக்கிறது ஐயா.
கற்றுக் கொடுத்தால் உன்னை போல் உள்ள ஆர்வமுள்ள குழந்தைகளுக்கு தான் கற்றுக் கொடுக்க வேண்டும்.
ஓஹோ.
உனக்கு வித்தையை நான் சொல்லித் தருகின்றேன்.
என்று கம்சராஜனுக்கு வேண்டிய வீல் பயிற்சி எல்லாம் சொல்லிக் கொடுக்கின்றார்.
அப்படி
எல்லாம் படித்தான் கம்சன். காலை பருவத்தை அடைந்தான்.
சரி.
அப்போது அந்த நாட்டுக்கு ஒரு கேடுகாலம் வருகின்றது.
என்ன
என்ன கேடுகாலம் வருகிறது?
சிங்கமுகாசூரன் என்று சொல்லக்கூடிய ஒரு கொடிய மல்யுத்த வீரன் பல நாடுகளிலே சென்று போர், அதாவது போர் செய்து வெற்றி வாகை சூடி சராசந்த நாட்டுக்கு வருகின்றார்.
அப்படி
டேய் சராசந்த மன்னரே, நான் தான் சிங்கமுகாசூரன்.
யாரப்பா? என்ன வேண்டும் உனக்கு?
உம்முடைய நாட்டிலே 1000 மல்லர்கள் இருப்பதாக கேள்விப்பட்டேன்.
ஓஹோ.
அவர்கள் என்னோடு மோதுவதற்கு திறமை இருந்தால் அனுப்பு, இல்லாவிட்டால் அடிமை என்ற பெயரிலே நீ எனக்கு கப்பம் செலுத்த வேண்டும்.
ஜராசந்தனால் இந்த சிங்கமுகாசுரனை கொல்ல முடியும்.
சரி.
ஏனென்று சொன்னால் அவர் சப்த யானை பலம் படைத்தவர்.
ஆமா.
ஆனால் இவர்களுக்கு 2 குழந்தைகள் இருக்கிறார்கள்.
அந்த குழந்தைகளை தக்க ஒரு வீரனுக்குத்தானே திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் இதுதான் நல்ல சந்தர்ப்பம் என்று உடனே பறை அறிவிக்கின்றார்.
என்று
இதனால் தெரிவிப்பது என்னவென்றால், வந்திருக்கக்கூடிய சிங்கமுகாசுரனை எவர் ஒருவர் கொன்று வென்று வருகின்றாரோ அவருக்கு மன்னனுடைய மக்களை மணமுடித்துக் கொடுக்கப்படும்.
அவன் இந்த வார்த்தை கேட்ட அந்த கம்சராஜனானவன் ஓடோடி வருகின்றான் வசுதேவரிடத்திலே.
ஆமா.
குருதேவா, அந்த சிங்கமுகாசுரனை கொண்டு வருவதற்கு தாங்கள் எனக்கு ஆசியுள்ள வேண்டும்.
கம்சா, வெற்றி உனக்கு. உடனே கம்சராஜன் போருக்கு வருகிறான்.
சரி.
விசுவாசத்துடர் பொருதி
விசுவாசத்துடன் பூதேவி
வெட்டி சிங்க வாகனனை
இங்கே வாகனை
கொன்றிழகிய கம்சராஜன் கூண்டப்படை எத்தனையோ
இலகி கம்சராஜன் கூட்டுப்பாடு எத்தனையும்
கொன்று கொன்று கம்சராஜன் அந்த வேரசரா சந்தனோடு
கொண்டே கம்சராஜன் எந்தன் சரசந்தனோடு
பண்டுறவு கொண்டாடி பழக்கமுற்று ஏது சொல்வார்.
பண்டுறவு கொண்டாடி
போடு.
பழக்கமுற்று எது சொல்வார்?
போருக்கு வருகிறான் கம்சராஜன்.
சரி.
அப்படி
அதாவது சிங்கம் போன்று சீறி பாய்ந்த புலி போலே வருகின்றான்.
அப்படி
அடே சிங்கமுகாசுரா, எங்கள் சராசந்த மன்னனோடு போருக்கு வந்தவன் நீதானே, உனக்கு திறமை இருந்தால் என்னோடு யுத்தம் செய்ய வாடா என கம்சனுக்கு சிங்கமுகாசுரனுக்கும்
ஓய், நான் தான்.
ஆமா.
7-8 நாளாக வெற்றி தோல்வி இல்லாமல் போர்கள் அப்படியே புரிகின்றார்கள்.
சரி.
அப்படி
முடிவிலே கம்சனை வெற்றி பெற்றான்.
ஆஹா,
சிங்கமுகாசுரனை கொன்றான். மலை போல் வரக்கூடிய பாரத்தை பனி போல் அகற்றினான் கம்சராஜன்.
சரி.
பார்த்தார் சராசந்த மன்னன்.
என்னமா செய்கின்றாள்?
என்ன?
ஓடோடி வந்து கம்சனை கட்டி தழுவி சொன்னார், பாலகா, வீரன் என்றால் நீயே வீரன், வீரத்துக்குரிய திறமை உன்னிடமே இருக்கிறது.
என்ன? சரி.
என்னுடைய மக்களை உனக்கு மனமுடித்து தர வேண்டுமானால் பெற்றவர்களை நான் பார்க்க வேண்டும்.
ஆனால் ஐயா, பெற்றவர்கள் யார் என்று தெரியாது.
வளர்த்தவர்கள்
என்னை வளர்த்தவர்கள் மந்திரமாகிரி நகரிலே இருக்கின்றார்கள். ஆணையரசன் திருத்தேவி.
அப்படியா?
ஆமா.
யாரெங்கே?
மன்னவா,
மந்திரமாகிரி நகரத்தில் இருக்கக்கூடிய ஆணையரச மன்னனுக்கு இந்த ஓலையை நீ கொடுத்து வர வேண்டும்.
ஆ, இதோ சென்று வருகின்றேன்.
அந்த வார்த்தை கேட்ட தூதுவனானவள் மன்னனோட வார்த்தை கேட்டு வாரானே தூதுவனோ காடு பல வனங்கடந்து கடுநடையை விரைந்து வாரா.
சரி.
ஆடு நல்ல வனம் கடந்து நடுநடைய கடந்து வாரா.
ஆமா, மன்னனோட அரண்மனையில் மந்திரியும் வந்து நின்று,
அப்படி மன்னனோட அரண்மனையில் மந்திரியும் வந்து நின்றே.
மன்னாதி மன்னவரே, மன்னாதி மன்னவரே, மணவோலை கொண்டு வந்தே.
மன்னாதி மன்னவனே, மன்னாதி மன்னவனே, மணவோலை கொண்டு
ஆமா, ஓலையை கையிலே வாங்கின தூதுவனானவன் ஓட்டமும் நடையுமாக ஓடி மந்திரமாகரி நகரத்துக்கு வருகின்றான்.
வந்து
ஆணையரச மன்னனுடைய கையிலே ஓலையை கொடுத்தார்.
ஆ
அப்படி
வாசித்து பார்க்கின்றான் ஆணையரசன்.
ஆஹா.
கம்சனுக்கு திருமணம் என்று அறிந்தவுடனே மனதிலே நினைக்கின்றான், சின்னம் சிறு வயதிலே நம்முடைய நாட்டிலே இருந்து எவ்வளவு அட்டகாசங்கள் செய்தான், இன்னும் மணமுடித்து வந்தானே ஆனால் நம்மளை கூட உயிரோடு விட மாட்டான்.
ஆமா ஆமா.
என்று
கம்சன் வந்த கஞ்ச பேழையை எடுத்துக்கொண்டு வருகின்றார்.
அப்படி
சொந்தமென்று பேழை ஏதை துருஷமுடன் தான் எடுத்து, சொந்தமென்று பேழை ஏதை துருஷமுடன் தான் எடுத்து, வாசித்து பார்க்கும் போது, வாசித்து பார்க்கும் போது வாழ்மதுரா பதிதேனிலே
வாசித்து
பார்க்கும் போது பார்க்கும் போது
வாசித்து அல்மதுரு பதினே
தேசமைக்கும் உக்ரசேனன் செல்வன் என்று தான் அறிந்து மன்னவனு மகிழ்ச்சி கொண்டு, மன்னவனு மகிழ்ச்சி கொண்டு மகளை மணம் முடித்து கொடுத்தார்.
மன்னவனும் மகிழ்ச்சி மன்னவனும் மகிழ்ச்சி மகளை மகனும் முடித்து
கொண்டு கொண்டு கொடுத்தார்.
அந்த நேரத்திலே கம்சன் அந்த கஞ்சப்பேழையை எடுத்துக்கொண்டு மன்னனுடைய முன்பிலே வைக்கின்றார். மன்னாதி மன்னவரே, இதோ இருக்கிறானே கம்சராஜன்,
என்னப்பா?
அம்மா வேறு
இவன் எங்கள் பிள்ளை அல்ல.
பிறகு
சுமார் ஒரு 22 வருடங்களுக்கு முன்பாக இந்த பேழையானது யமுனை ஆற்றிலே வந்தது.
அப்படியா?
பேழைக்குள்ளேதான் இந்த கம்சராஜன் எங்களுக்கு பிள்ளையாக கிடைத்தான்.
சரி.
உடனே பேழையை திறந்து பார்க்க உள்ளே ஒரு வாசகம் இருப்பதை பார்த்தார்.
சரி.
வடமதுரை ஆளக்கூடிய உக்கிரசேனனுடைய புதல்வன் என அறிந்தார்.
அறிந்தவுடனே நினைக்கிறான் இந்த மன்னன், யாரோ எந்த குலமோ எந்த தேசமோ என்று இருந்தோம், நம்மளை விட மேல் நாட்டை ஆண்ட மன்னனுடைய புதல்வன் என்று மன மகிழ்ச்சியோடு மன்னனுடைய மக்களை கம்சனுக்கு மணமுடித்து கொடுத்தார்.
என்ன? ஆமா. அப்படி
திருமணம் முடிந்த நேரத்திலே நினைக்கிறான் கம்சன், பெற்றவர்கள் உயிரோடு இருக்கும் போது இத்தனை காலமும் நாமல் அனாதை அனாதை என்று இருந்தோமே,
எப்படி?
ஆமா.
ஆமா
அவர்கள்தான் நமக்கு ஜென்ம எதிராளி என்று மனைவியை கூட்டிக் கொண்டு குலக்குருவாகி வசுதேவர் துணையோடு மதுராபுரிக்கு வருகின்றான்.
துணையோடு அப்படி
வந்து
மதுராபுரியிலே வந்து தாய் தந்தை என்று பார்த்தானா, பாதாள சிறையிலே அடைக்கின்றான்.
இல்லை. அப்படி
எதிராளி தாயகப்பன்
தாய் தகப்பன்
தாய் தகப்பன்
இருவேரையும் விலங்கு மாட்டி
எதிராளி தாய் தகப்பன்
தாய் தகப்பன்
தாய் தகப்பன்
இருவேரையும்
விலங்கு மாட்டி
கால்களுக்கு தோள்களுக்கும் கடைசிறையில் வையும் என்றார்.
கால்களுக்கும் தோள்களுக்கும்
கடுஞ்சிறையில் வையும் என்றார்.
ஓம் நமோ சிவாயம் என்று உடன் பிறந்த தங்கை மாறு
தங்கை மாறை உடன் பிறந்த தங்கை மாறை
ஓம் நம சிவாயம் என்று உடன் பிறந்த தங்கை
தெய்வ தேவகியாள் ரோகிணிக்கும்
ரோகிணிக்கும்
சிறந்த நல்ல முகத்தோம் என்பார். ஈனம் இரக்கமற்ற கம்சராஜன் தாய் தந்தை என்று பாராமல் பாதாள சிறையிலே அடைத்தான்.
சரி.
ஐயோ.
சிம்மாசனத்திலே அமர்ந்தான். கம்சனுடைய சித்தப்பா பிள்ளைங்க தெய்வகி ரோகிணி வசுதேவருக்கு மணமுடித்து கொடுத்தான்.
அப்படி.
தங்கைமார்களுக்கு சிறீதனமாக வடமதுராபுரி பட்டணத்தை இரண்டாக பகர்ந்து வடமதுரை கம்சராஜனும் தென்மதுரை வசுதேவரும் ஆண்டு வருகின்றார்கள்.
அப்படி. இப்படி ஆண்டு வரக்கூடிய வேளையிலே
கம்சனுடைய நாட்டு மக்கள் எல்லாம் தோட்டத்தில் பயிர்கள் விதைத்தார்கள்.
ஆமா.
விளைந்து பலன் எடுக்கலாம் என்ற சமயத்திலே காட்டிலே வாழக்கூடிய வனமிருகம் எல்லாம் பயிர்களை அழித்து நாசம் செய்கின்றது.
நேரத்தில் உடனே அங்குள்ள சம்சாரிமார்கள் மன்னனிடத்தில் தெரிவிக்க வேண்டும் என்று ஓடோடி வந்து மன்னனிடத்தில் தெரிவிக்கின்றார்.
சரி.
ஆமா, என்ன
மன்னா, நாங்கள் இட்ட பயிர்கள் எல்லாம் காட்டு விலங்குகள் வந்து நாட்டுக்குள் புகுந்து நாசமாக்கி கொண்டிருக்கிறது.
என்னப்பா?
அப்படியா?
ஆமா.
பார்த்தான் கம்சராஜன். மக்கள் குறையை தீர்க்க வேண்டும் என்று வேட்டைக்கு புறப்பட்டார். வேட்டைக்கு போகவென்று, வேட்டைக்கு போகவென்று இறைவன் கம்சன் புறப்படவே
வேட்டைக்கு போக வேட்டைக்கு போக இறைவன் கம்சன் புறப்படவே.
தாட்டிகை மசிவுகரு தங்க சீமை காலாள் வேணும் என்ற ஆயுதங்கள், வேணும் என்ற ஆயுதங்கள் விதவிதமாய் எடுத்து வாரா. மக்கள் குறையை தீர்ப்பதற்கு கம்சன் படை பதாதிகளோடு வேட்டைக்கு புறப்பட்டான்.
சரி.
வேட்டைக்கு வரக்கூடிய சமயத்திலே பார்த்தாள் தெய்வீக ரோகிணி, அண்ணா இவ்வளவு வேகமாக எங்கண்ணா போறீங்க?
அங்கேயே கானகத்தில் வேட்டைக்கு செல்கிறோம் அம்மா.
நாங்கள் வருகிறோம், எங்களையும் அழைத்து செல்லுங்கள்.
தங்கையே,
என்ன
அண்ணா.
காட்டில் உள்ள துஷ்ட விலங்குகளை கண்டால் நீங்கள் பயந்து விடுவீர்கள்.
ஏழையானை பலம் கொண்ட கம்சன்.